கிருஷ்ணகிரி மாவட்டம் பெல்லாரப்பள்ளி ஊராட்சி பாலக்குடி ராஜாஜிநகர் கிராமத்தில் ஸ்ரீ மண்டு மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு 3.ஆம் ஆண்டு கன்று விடும் விழாவில் 200 கன்றுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகை மற்றும் திருவிழாக்கள் முன்னிட்டு எருது விடும் திருவிழா மற்றும் கன்று விடும் திருவிழா தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் பெல்லாரம்பள்ளி ஊராட்சி பாலக்குடி ராஜாஜி நகர் கிராமத்தில் ஸ்ரீ மண்டு மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு 3.ஆம் ஆண்டு மாபெரும் கன்று விடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் பர்கூர், ஓசூர், மத்தூர், சூளகிரி, வேப்பனப்பள்ளி, குருநாயனப்பள்ளி, வரட்னப்பள்ளி, கந்திக்குப்பம் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து 200 கன்றுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்று விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் 100 மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. இந்த கன்று விடும் விழாவினை ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கன்று விடும் விழாவினை பாலக்குடி ராஜாஜிநகர் ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர்கள் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மஞ்சுநாதன் சூப்பரா போகுது. ஒரு அட்டை வாங்கி கொடுங்க. அப்பா டேய் நம்பர் சூப்பரா. 5 செகண்ட் 61 பாயிண்ட். 5 செகண்ட். ஓட்டிய நேரம் 6 செகண்ட் 05 பாயிண்ட். மாண்புமிகு வீரப்ப பிரமாதமாக 5 செகண்ட் 30 பாயிண்ட். 5 செகண்ட் 30 பாயிண்ட். மாமா left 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 left. அபாரமா உடம்பு வீடு உடம்பு வீடு. ஓட்டிய நேரம் 6 செகண்ட் 10 பாயிண்ட். 6 செகண்ட். ஓடும் காளைகளுக்கு உணவு திவான் பீஸ் அட்டை எண் 306. சூப்பராக அருமையாக அழகாக அற்புதமாக. அட்ரஸ் கொண்டு வா. நான் அட்டை மாற விடாத, தயவுசெய்து அட்டை மாற விடாத. அட்டை வாங்கிக்கோ, அட்டை காட்டு. திரும்பி செல்கிறேன். மாறுதல் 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 மாறுதல்.